அண்ணாமலையாருக்கு அரோகரா. இது நம்மளுடைய bank details, Q R code, GPay number எல்லாம் இருக்கும். இது நம்ம தினசரி அன்னதான சேவை. இப்போ பார்த்தீங்கன்னா அன்னதானம் வந்து எல்லோரும் தான் செய்கிறாங்க. நம்மளது சிறப்பு என்னான்னு கேட்டிங்கன்னா, குடிக்கிறதுக்கு தண்ணி, கை கழுவுறதுக்கு தண்ணி யாரும் தரமாட்டாங்க. குடிக்கிறதுக்கு மினரல் வாட்டர், கை கழுவுறதுக்கு உப்பு தண்ணி, மூட்டு வலிக்கு சூப்பு, மூட்டு வலிக்கு தைலம், இட்லி, தக்காளி சாதம், சாம்பார் சாதம், இது போல் ஏதோ ஒன்று தினந்தோறும் செய்கிறோம். இன்றைக்கி உபயதாரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வானாபுரம், குங்கிலியநத்தம், மூங்கில்துறைப்பட்டு, சங்கராபுரம், கடுவனூர், புதுப்பட்டு. மறுபடியும் சொல்கிறேன், வானாபுரம், குங்கிலியநத்தம், கடுவனூர், மூங்கில்துறைப்பட்டு, சங்கராபுரம், புதுப்பட்டு. இந்த ஊர்களில் கடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க கொடுத்த தர்மத்தினால்தான் இன்றைக்கி அன்னதானம். நேற்று தந்தாங்க, இன்றைக்கி அன்னதானம் ஒரு ஆயிரம் பேருக்கு செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டோம். இதில் ஒரு சிறப்பு என்னான்னு பார்த்தீங்கன்னா, யாருமே வந்து சாப்பாடு கொடுப்பாங்க எல்லோரும், ஆனால் குடிக்க தண்ணி தர மாட்டாங்க. குடிக்கிற தண்ணி, கை கழுவுற தண்ணி, இது எல்லாம் நம்ம தொடர்ந்து செய்துட்டு இருக்கோம். பாருங்கள், குடிக்கிற தண்ணி கேன் முன்னே வச்சுருக்கேன் பாருங்கள், மினரல் வாட்டர் can குடிக்கலாம். தண்ணி பாட்டிலில் பிடிச்சின்னு போகலாம். சூப்பு குடிக்கலாம், சூப்பும் பாட்டிலில் பிடிச்சின்னு போவாங்க சில பேர். மூட்டு வலி தைலமும் வாங்கி போவாங்க. இந்த ஐயாலாம் பாருங்கள், சாப்பாடு, சூப்பு, மூட்டு வலி தைலம். ஐயா பேசுகிறாரு பாருங்கள், நல்லா இருக்குதுன்னு பேசுகிறாரு. எல்லாருக்கும் தவறாமல் இந்த சேவையை தினந்தோறும் செய்கிறோம். மூட்டு வலி சூப்பு, குடிக்க மினரல் வாட்டர், மூட்டு வலி தைலம், இட்லி, தக்காளி சாதம், இது எல்லா சேவையும் செய்கிறோம். இந்த சேவைக்கு யாராவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரண்ட்டில் காமிச்சேனே கியூஆர் கோடு, பேங்க் டீட்டெயில்ஸு, வரி விலக்கு சான்றிதழும் வழங்குகிறோம். டுவெல் ஏ எயிட்டிஜி பிரிவின் கீழே வரி விலக்கு சான்றிதழும் வழங்குகிறோம். இது தினந்தோறும் கிரிவல பாதையில் ரமணாசிரமம் பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே சாந்திமலை ட்ரஸ்ட்டு, அப்படியே காலேஜ் வாசல், அப்படியே வெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல், நாய் ஹாஸ்பிட்டலு, மாடு ஹாஸ்பிட்டலு, அதை தாண்டி முருகர் கோயில், அப்படியே அந்த வே போயினே இருந்து நேராக செங்கம் பிரிவிலிருந்து மறுபடியும் அப்படியே ஸ்டார்ட் ஆகும். அப்படியே போய் கரெக்டாக வந்து அடியண்ணாமலை பௌர்ணமி நகர் வரைக்கும் போகும். அவ்வளோ வரைக்கும் தான் சாதுக்கள் இருப்பாங்க, அதுக்கு மேலே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பேருக்கும் தினந்தோறும் இந்த வாகனத்தில் செஞ்சு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரோம். இப்போ இவங்களுக்கு வாங்கினாங்க பாருங்கள், தக்காளி சாதம், தக்காளி சாதம், மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலிக்கு தேவையான தைலம் கப்பில் கொடுக்குறேன் பாருங்கள். சாப்பிட்டுட்டு வந்து வாங்கிக்கலாம். குடிக்கிற தண்ணி பிடிச்சிக்கலாம். ஐயா வாங்குறாரு பாருங்க தக்காளி சாதம், கலர்ஃபுல்லாக தக்காளி சாதம். ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒரு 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 விதமான சாதம். சூப்பு அற்புதமாக இருக்கும் ஐயா, மூட்டு வலி சூப்பு. இன்றைக்கி நாமக்கல்லேருந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க இந்த சூப்பை குடிச்சு பார்த்தாங்க. அவங்க கொல்லிமலையில் குடித்தாங்களாம். மூணு பேர் வந்திருந்தாங்க. அவங்க சொல்லிட்டு போனது, ஐயா அற்புதமாக பண்ணுறீங்க, அடுத்த முறை நாங்கள் வரும்போது உங்களுக்கு ஒரு நூறு கிலோ வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. முடவாட்டுக்கால் கிழங்க. இந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு விதத்தில் மக்கள் தான் சாப்பிட்றாங்க. கிரிவலம் வரவங்கள உங்கள் சொந்தக்காரர் கூட இருக்கலாம், உங்கள் ஊர்க்காரர் கூட இருக்கலாம், உங்கள் நண்பராக கூட இருக்கலாம். ஆகவே கிரிவல பாதையில் கிரிவலம் போகும் பக்தர்களுக்கு நாங்கள் சேவை செய்கிறோம். இவங்களுக்கு தான் இல்லை, கிரிவல சாதுக்களுக்கும் தரோம், கிரிவலம் வரும் பக்தர்களுக்கும் தரோம். இவங்கெல்லாம் பாருங்கன்னா பக்தர்கள் தான், கிரிவல சாதுக்கள் கிடையாது. இவங்களுக்கும் தரோம். எல்லாருக்குமானது தான் இந்த சேவை. இந்த சேவையை நாங்கள் செய்கிறதுக்கு எங்களுக்கு நீங்கள் உதவுவீங்கன்ற என்ற நம்பிக்கையில் தான் போடுறோம். அதே டைமில் எங்களுக்கு தர்மம் கொடுத்தாங்க இல்லையா, வானாபுரம், குங்கிலியநத்தம், மூங்கில்துறைப்பட்டு, கடுவனூர், சங்கராபுரம், புதுப்பட்டு, அந்த வியாபாரிகள் அவங்க குடும்பத்தோடு அவங்க தொழில் நிறைவாக நல்ல லாபகரமாக தொழில் நடக்கணும்னு இறைவன்கிட்ட அண்ணாமலையார்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்க எல்லாருக்கும் வியாபாரம் சீரும் சிறப்பாக நடக்கணும், அவங்க பிள்ளை குட்டிங்களோடு எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ட்டு மனதார இந்த நாங்கள் அடியார்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கிறோம். அங்கே சாப்பிட்ற அவங்களும் வேண்டிக்குவாங்க. என் முன்னாடி சொல்லுவாங்க, ஐயா அவங்கெல்லாம் நிறைவாக வாழணையா, அவங்களாம் நல்லபடியாக இருக்கணும்யான்னு சொல்லுவாங்க எங்கள் அடியார் இவர். இந்த மாதிரி எல்லாருக்கும் வாழ்த்திட்டு தான் இந்த நாளை நாங்கள் துவங்குவோம். நீங்களும் உங்கள் பிறந்த நாள், உங்கள் குழந்தைகள் பிறந்த நாள், உங்களுடைய திருமண நாள், உங்களுடைய பெரியவர்கள் இறந்த திதி, நினைவு நாள் போன்ற நாட்களுக்கு அன்னதானம் செய்ய உபயம் செய்யலாம். செஞ்சிங்கன்னா இவங்களுக்கு ஒரு நாள் சாப்பாடுக்கு ஆகும். அதுக்காக தான் இதை காணொலியை போடுறோம். எல்லாரும் இதை பார்த்து லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இவங்களுக்கு தான் இல்லை, எல்லாருக்குமானது இது. சாதுக்களுக்குமானது, கிரிவலம் வரும் பக்தர்களுக்கானது, அதே ஊரில் இருக்கிற மக்களுக்கும் இதை சேவை போய் சேருது. அதால் இது இவருக்கு தான் கிடையாது, எல்லாருக்குமே செய்கிறோம். ஆகவே எல்லாரும் இந்த சேவையை பாராட்டுங்க. உங்களால் முடிஞ்சால் அடுத்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதன் மூலியமாவது சப்ஸ்கிரைபர் அதிகமான ஏதாவது வருவாய் வரும் இல்லையா? ஆக மொத்தத்தில் எவ்வித தந்திரத்திலேயாவது இந்த அன்னதானம் செய்யணுன்றது தான் எங்களுடைய நோக்கமே. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் இந்த சேவை போய் சேரணுன்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த காணொலியை போடுறோம். எல்லாருக்கும் இந்த அன்னதான சேவையும் போய் சேரணுன்றதுக்காக தான் காணொலி போடுறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் வியாதி போகக்கூடிய சூப்பு தரோம், வலி போகக்கூடிய மூட்டு வலி தைலம் தரோம், தாகம் தீர்க்க மினரல் வாட்டர் தரோம். ஒரு கேன் முப்பது ரூபா கொடுத்து வாங்குகிறோம்.
இந்த கிளாஸ் மூணாயிரரூபா இது. இந்த கிளாஸை வந்து தானமாக தான் கொடுக்குறோம். அவங்க மறுநாள் அதை தலையில் வச்சுட்டு படுத்தாங்கன்னா உடஞ்சிரும். சரி, என்ன பண்ணுறது? அதே டைமில் எங்களுக்கும் நிறைய பேரை போய் சேரணும்னா, நிறைய பேர் கொடுக்கணும்னா அடுத்தடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். ஒரே இடத்துல நின்று இருந்தோம்னா எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. ஆகவே இந்த சேவையை தொடர்ந்து நாங்கள் செய்ய உங்களுடைய ஆதரவு தேவை. நீங்கள் இந்த காணொலியை பார்த்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது வசதி படைத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி சேவை செய்கிறாங்க இவங்க திருவண்ணாமலையில். நீங்கள் ஒரு மூன்றரை மணிக்கு கிரிவல பாதையில் பார்க்கலாம். அவங்க ஒன்பது மணி வரைக்கும் அங்கே தான் சுற்றின்னு இருப்பாங்க அன்னதானம் கொடுத்துக்கின்னு. அங்கேயே கூட போய் பார்த்து உதவி செய்யலான்னு சொல்லி அனுப்புங்க. யாருன்னா தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா, கிரிவலம் வர்றவங்க இருந்தாங்கன்னா. எல்லாரும் வயிறார சாப்பாடு போடுறோம். எல்லாருக்கும் மூட்டு வலி போக மூட்டு வலி சூப்பு தரோம். கால் வலி போக எல்லாருக்கும் தைலம் தரோம். இது போல் தினசரி இந்த சேவையை கிரிவல பாதையில் நாங்கள் செய்துக்கினே இருக்கிறோம். இன்றைக்கி உபயதாரர்கள் அவங்க எல்லாரும் நாங்கள் மனதார வாழ்த்துறோம். நீண்ட ஆயுள் நிறைவான செல்வத்தோடு குடும்பத்தோடு நீடூடி வாழ்க வளமுடன். இந்த அன்னதான சேவைக்கு உதவி பண்ண இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் குங்குலியநத்தம், வானாபுரம், மூங்குல் திரைப்பட்டு, சங்கராபுரம், புதுப்பட்டு இது போன்ற ஊர்களிலிருந்து தான் நேற்று தர்மம் வாங்கிட்டு வந்தோம். அவங்க எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது எழுதியிருக்கேன் பாருங்கள். அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மனதார பாராட்டி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி. ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை, காந்தி நகர், கிரிவலப்பாதை, கோசாலை. ரெண்டு இடங்களிலிருந்தும் இயங்குது இது. நன்றி, நன்றி, நன்றி. நம்ம பேங்க் டீட்டெயில் வருது பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யலாம். கியூஆர் கோட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.